Srimadam உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம், போரூர்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மிதுன ராசி என்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? சாதக பலன்கள் என்ன, பாதக பலன்கள் ஏதாவது இருக்கிறதா, அதிலிருந்து எப்படி நம்மை தற்காத்து கொள்வது, இந்த மாதத்தின் அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது, இவற்றையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வழக்கம் போல் சாதகமான நல்ல பலன்களை பார்த்துடலாம். அதாவது இந்த மாதத்தில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. அதே எப்படி திடீர்னு ஏதோ ஒரு மாதம் மட்டும் குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், எப்பயுமே கிடைக்காதா அப்படின்னா, எப்போதும் கட்டாயம் எல்லோருக்கும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் நம்முடைய முன்னோர்கள் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் இருந்து கொண்டு தான் இருக்கும். ஆனால் அந்த பித்திருக்களுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லி அமாவாசை அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யணும்ல, அந்த குலதெய்வத்திற்குன்னு ஒரு நாள் வச்சுருப்போம், அன்னைக்கு போய் நம்ம அங்கே வழிபாடு பூஜை செய்கிறோம் இல்லையா? அதுபோல் சில காலகட்டங்கள் இருக்கும் அந்த அருளை அதிகமாக பெற்று தருவதற்கு. அப்படிப்பட்ட காலகட்டம் இந்த நவம்பர் மாதம். மிதுனராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் குலதெய்வ அனுகிரகத்தை, குலதெய்வ அருளை பரிபூர்ணமாக முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய மாதம். இந்த பலன் எப்படி நம்ம சொல்கிறோம்? குலதெய்வ ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது குலதெய்வத்திற்கான அம்சம் அப்படின்னு சொல்கிறது, ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டா ஒரு 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் 1ஆம் பாவத்தோடு தொடர்பு படுத்தி சொல்லலாம். அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லக்கூடிய 4 பாவங்கள் இருக்கிறது. அதில் அறம் சார்ந்த விஷயங்களை சொல்கிறது தான் இந்த 1, 5, 9ஆம் இடங்கள். இதில் 1ஆம் அதிபதி ராசியாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடியது. அதாவது 5ஆம் வீட்டில் இருக்க வேண்டியவர் அவர் 6ஆம் இடத்திற்கு போய் வக்ரம் அடைந்து 5ஆம் இடத்திற்கு வரார். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஏற்படுது. அப்படி அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, இப்போ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்க வேண்டிய ஒருத்தர், அவர் நினச்சா உங்களுக்கு வேலை போட்டு கொடுக்கலாம். இப்போது அப்படிப்பட்ட ஒரு தொழில் அதிபர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அல்லது இப்போ உங்கள் மாமா இருக்கார், மாமாவுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, நீங்கள் கல்யாண வயசில் இருக்கீங்க, உங்கள் பேரண்ட்ஸுக்கும் உங்களுக்கும் மாமா பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அவர் மனசை வச்சா உங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் பொண்ணாக இருக்கும்போது இதே போல் தான் ஒரு அத்தை பையன் இருக்கான், அவங்க நினச்சாங்கன்னா அந்த பையனை உங்களுக்கு கட்டி வைக்கலாம், உங்களை அவங்க வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு போகலாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, வந்தாங்க, பார்க்குறாங்க, வீட்டில் தங்கிட்டு கெஸ்ட்டாக இருந்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. அப்போது உங்களுக்கு ஒரு ஏமாற்றம், அவங்கக்கிட்ட பேசலாம் கேட்கலான்னு நினச்சிட்டு இருப்பீங்க, பேரண்ட்ஸ் அப்படி நினச்சிருப்பாங்க, அந்த பேச்சை எடுத்திருக்க மாட்டீங்க, அல்லது கேட்டிருப்பீங்க, அவங்க எதுவும் பதில் சொல்லாமல் மழுப்பலாக இருந்திருப்பாங்க, மழுப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டு இருப்பாங்க. திரும்ப வந்து ஓகே ப்ரொசீட் பண்ணலாம், நம்ம சம்மந்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதுபோல் ஒரு கிரகம் வக்ரமடைந்து பின்னோக்கி ராசிக்கு வருகிறதுன்னு சொன்னால் அது கெடு பலனை தர வேண்டிய கிரகமாக இருந்தால் கெடுதல் அதிகமாக இருக்கும்.
நற்பலனை தர வேண்டிய கிரகமாக இருந்தால் நன்மை அதிகமாக இருக்கும். இது ஜோதிடத்தினுடைய ஒரு நுணுக்கம், ஒரு ரகசியமான ஒரு அம்சம் இது. அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். ஏன்னா மிதுன ராசின்னு சொன்னாலே அதுக்கு அதிபதி புதன். உங்களுக்கு ஜோதிடத்தில் ஆர்வம் ஈடுபாடு இருக்கும். அப்போ கட்டாயம் உங்களுக்கு வந்து இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். என்ன சொன்னோம்? வக்கரமடைந்து மீண்டும் அடுத்த ராசிக்கு போய் மீண்டும் பின்னோக்கி வந்து கொஞ்ச காலம் ஒரு ராசியில் ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னால் அது இப்போ ராசியாதிபதியாக இருக்கிறதுனால நம்ம சொல்கிறதெல்லாம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு வந்து இது போல் ஒரு அதிர்ஷ்டமான பலன் கிடைக்கப் போகிறது. அப்படி ஒரு அதிர்ஷ்டமான பலன் எதனால் கிடைக்கும் ஒருத்தருக்கு? யாருக்கு குலதெய்வத்தினுடைய முழுமையான ஆசை இருக்கிறதோ அவர்களுக்கு தான் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்கும். இதை ஜோதிட சாஸ்திரம் எப்படி சொல்கிறது? பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொல்கிறது. அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல தான் உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கக்கூடியது இந்த மாதம். இன்னொன்று, அந்த 5ஆம் இடத்துல சூரியன் வந்து மாதம் தொடங்கும் போது இருக்கார். ஒவ்வொரு மாசத்துலேயும் தமிழ் மாதத்தின்படி சூரியன் ஒரு ராசியில் இருக்கணும். இப்போ அவர் வந்து 5, 6ஆம் இடம் 2 இடங்கள்ல இருப்பார். நவம்பர் மாதம் நமக்கு வந்து பலன் பார்க்கறதுனால அப்போ 5ஆம் இடத்தோடு சூரியனுடைய தொடர்பும் இருக்கு. இந்த சூரியன் காலபுருஷ தத்துவத்தினுடைய 5ஆம் அதிபதி. அவர் உங்களுடைய ராசிக்கு 5ல் இருக்கார். அதனாலேயும் உங்களுக்கு இது போல பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். சரி, அடுத்த பாயிண்ட் என்ன? நவம்பர் மாசத்துல மிதுன ராசி என்பவர்களுக்கு வேற என்ன கிடைக்கும்? திருமணமானவர்களுக்கு, புதுமண தம்பதிகளுக்கு புத்திரப்பேறு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கின்றது. அப்போது புத்திரப்பேறு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அம்சம் வருது. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து சமீபத்தில் கல்யாணமும் ஆயிருக்கு, ரெண்டும் சேருது. நீங்களா என்ன பண்ணுறீங்க? இப்போதைக்கு நாங்கள் பிளான் பண்ணல, கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லி அதை தடை பண்ணுறீங்க, தள்ளி போடுறீங்க. அதை மட்டும் செய்யக்கூடாது. இதுவும் கூட அறிவுரை கிடையாது, பழைய பஞ்சாங்கம்லாம் கிடையாது. இதன் பின்னே வந்து ஒரு அறிவியல் காரணம் இருக்கிறது. அறிவியல்னு சொல்லும்போது ஜோதிட காரணம்னு எடுத்துக்காங்களே. ஜோதிடமும் இது போல் வானசாஸ்திரம் தான், அஸ்ட்ரானமி அப்படின்னு சொல்கிறோம். அஸ்ட்ராலஜி அதிலிருந்து தான் எடுத்துக்கிட்டு நம்ம வந்திருக்கோம். அதாவது எப்படி நடக்கும்னா, ஒரு விஷயம், ஒருத்தர் வந்து படிக்கிறாரு, படித்து முடிச்சதுனால அவருக்கு வேலை கிடைக்குது. அப்போது அந்த படித்து முடித்த பிறகு ஒரு வேலை, ஒரு கேம்பஸில் ஒருத்தர் செலக்ட் ஆகுறார். அப்போது அவருக்கு வந்து வேலை கிடைக்குது, வேலையை எடுத்துக்கணும். இல்லைன்னா மேற்கொண்டு படிக்கணும். படிச்சுட்டு இருந்தா என்ன ஆகும்னா மறுபடியும் அவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கேம்பஸ் வரும், இல்லைன்னா அவரே போய் வேலைக்கு அப்ளை பண்ணுவார். இல்லை இல்லை நான் வந்து வர வேலைக்கு போகல, படிக்கவும் இல்லை, 2-3 வருஷம் கழித்து நான் வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், அது வரைக்கும் நான் கொஞ்சம் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், ஊரெலாம் சுற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போனால், வேலைக்கு ட்ரை பண்ணால், அப்ளை பண்ணால் அங்கே என்ன கேட்பாங்க? எந்த வருஷம் நீ வந்து எந்த கேலண்டர் இயரில் நீ வந்து உன்னோட எஜுகேஷன் கம்ப்ளீட் பண்ண, எப்போ நீ வந்து வேலைக்கு அப்ளை பண்ணுற, நடுவில் என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதே போல் தான் எல்லா விஷயங்களும். அப்போ ஒருத்தருக்கு திருமணம் ஆகுதுன்னு சொன்னால் அந்த திருமணத்திற்கு பிறகு புத்திர பேர் வர்ற மாதிரி தான் இந்த தசாபுக்திகளினுடைய அமைப்பு இருக்கும். இது வந்து மிக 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 ரகசியமான சூக்ஷ்மமான அம்சம் இது. இந்த தசாபுக்தின்னு சொல்கிறது எப்படி ஒன்றின் பின்னே ஒன்று வருகிறது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் படிக்கும்போது அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே மெய் சிலிர்க்கும், ஆச்சரியமாக இருக்கும். எப்படி இவ்வளோ விஷயங்களை அந்த ரிஷிகள் இதில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியாக இந்த திருமணத்திற்கு பிறகு குழந்தைன்றது இருக்குது. அந்த அம்சம் இப்போது சாதகமாக இருக்குது. அதனால் என்ன கேட்டுக்கிறோன்னு சொன்னால், திருமணமான உடனேயே இந்த புத்திர பேர் வேண்டான்னு சொல்லி நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா மறுபடியும் அது வரக்கூடிய காலத்தில் தான் கிடைக்கும். அதனால் அந்த விஷயத்தை செய்ய வேண்டாம். சரி, இது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த சாதக பலனில் அடுத்ததாக இப்போ நம்ம சொன்னது. அப்போ இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை சொல்லிட்டோம். கவனமாக இருக்க வேண்டிய அம்சம் என்ன, இதை பார்க்கணும் இல்லை. ஆறாம் பாவம், ஆறாம் பாவத்தில் 5ல் இருக்கக்கூடிய சூரியன் வரார். ஆறாம் அதிபதி செவ்வாய் அங்கேயே ஆட்சி பெற்று இருக்கின்றார். மாதம் தொடங்கும் போது ஆறாம் பாவத்தில் புதன் இருக்கார். அப்போது இந்த ஆறாம் பாவத்திலும் கிரகங்கள் வலுக்கிறது. அதனால் என்ன பண்ணணும்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அதிகாலையில் எழுந்த உடனேயே ஒன்று மனப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி ஏதாவது ஒன்றை செய்யுங்க போதும். உடற்பயிற்சி வந்து உடல் பலம் மிக்கவர்கள், இளம் வயதில் மத்தியம வயதில் இருக்கக்கூடியவர்கள். சில பேர் வயது கூட ஆனால் கூட செய்கிறாங்க, நல்லா ஃபிட்டாக இருப்பாங்க, பெருசாக டிசீஸ் எதுவும் இல்லாமல் இருப்பாங்க, அவங்க செய்யலாம். மற்றபடி மனப்பயிற்சி செய்யணும். மனப்பயிற்சின்னா என்னங்க? தியானம் பண்ணலாம், மெடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். எனக்கு அதெல்லாம் வராது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, கொஞ்ச நேரம் பூஜை அறையில் உட்காந்து தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லுங்கள், விளக்கேற்றுங்க. இல்லை வீட்டில் அப்படிலாம் உட்காந்து பழக்கம் இல்லை, கிளம்பி கோயிலுக்கு போங்க, சுவாமியை கும்பிடுங்க, உட்காந்து இது போல் தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிறீங்க, இல்லை முடியும் போது செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த மாதத்தில் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை தவிர்த்திடலாம். அதனால் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது இதுதான். சரி, இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் பௌர்ணமி, அந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளில் மாலை நேரத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோயிலில் என்ன பூஜை நடக்குதோ அதில் ஃபுல்லாக நீங்கள் பங்கெடுத்து கொள்ளணும். ஒன்று கைங்கரியம் பண்ணணும், பொருள் உதவியோ அல்லது வந்து உடல் உபகாரத்தில் ஒத்தாசையோ நீங்கள் பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் அந்த பூஜையை ஆரம்பித்ததுலேருந்து முடியிற வரைக்கும் அங்கேயே இருந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். அப்போ அந்த இறைவனுடைய நினைவில் இருக்கணும். அந்த பௌர்ணமி நாள் முக்கியமான நாள். இதை கடைபிடிங்க. நவம்பர் மாதம் அற்புதமாக இருக்கும்.